Ambulimama kathaigal.
பிச்சைக்காரனின் பிச்சை. கணபதிக்கு ஏராளமா சொத்தும் பணமும் இருந்த போதிலும் கஞ்ச பிரபுன்னே பெயர் எடுத்துட்டான். பணம் நிறைய இருந்தாலும் அவன் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தான். அவன்கிட்ட கஞ்சத்தனம் இருந்தாலும் அவனோட அறிவு கூரியதாவே இருந்தது. எதையும் யோசிச்சே செய்வான். அவன் திருமணமே செஞ்சுக்காம கொஞ்ச நாட்கள் இருந்தான். ஒருத்தியை மணந்துக்கிட்டா வாழ்நாள் முழுவதும் அவளை காப்பாத்தணுமேனும் அதுக்காக நிறைய பணம் செலவாகிடுமேனும் பயந்ததுதான் அதுக்கு காரணம். வீட்டு வேலைகள், சமையல் முதலியவற்றை செய்ய வேலைக்காரியை நியமிச்சும் பார்த்தான். அவ சரியா வேலை செய்யாததுனால அவளை நிறுத்திட்டான். மேலும் அவ எதையாவது திருடிக்கிட்டு போயிடுவாளுங்கிற பயமும் அவனுக்கு இருந்தது. அதனால திருமணம் செஞ்சுக்கிறது தான் லாபம்னு நினைச்சு அவன் திருமணம் செஞ்சுக்கலான்னு முடிவுக்கு வந்தான். இது தெரிஞ்சுக்கிட்ட பல பேர் அவங்களோட மகனை அவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க முன் வந்தாங்க. கணபதி பணக்கார பெண்ணை மணந்துக்க விரும்பல. ஏன்னா அவ அவன் சொல்றபடி நடக்காம தன்னோட இஷ்டப்படி நடந்து வருவா. மேலும் அத்தகைய பணக்கார பெண்ணோட திருமணம் ஆடம்பரமா இருக்கும்னு அந்த செலவுக்கு இணையா தானும் பணம் செலவு செய்ய வேண்டி வருமேன்னு நினைச்சான். அதனால ஏழை பெண்ணா தேர்ந்தெடுத்து ஒரு கோயில்ல சிக்கனமா அவன் தன்னோட திருமணத்தை செஞ்சுக்கிட்டான். கணபதியோட மனைவி பார்வதி ரொம்ப அழகானவ. பணக்காரனை தான் மணந்துகிட்டதுனால தனக்கு அவன் பட்டு புடவைகளாகவும் தங்க நகைகளாகவும் வாங்கி கொடுப்பான்னு அவ எதிர்பார்த்தா. வீட்டுல வேலைக்கு பல ஆட்கள் இருப்பாங்கன்னு நினைச்சா. ஆனா அவ எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்கல. வீட்டு வேலைகளை எல்லாம் வேற அவளே செய்ய வேண்டி வந்தது. பார்வதியால அவளோட தந்தை போட்ட நகைகளை கூட அணிஞ்சுக்க முடியல. எப்பவும் அணிஞ்சுக்கிட்டு இருந்தா தங்கம் தேஞ்சு குறைஞ்சிடும்னு யார் வீட்டு விசேஷத்துக்காக போறப்ப மட்டும் அணிஞ்சுக்கணும்னு சொல்லி கணபதி அதையெல்லாம் எடுத்து தன்னோட இரும்பு பெட்டியில பூட்டி வச்சுட்டான். புடவை விஷயத்திலையும் அதே தான். முரட்டு நூல் புடவைகளை தான் அவ கட்டிக்க வேண்டியிருந்தது. இவன் இப்படி இருந்தாலும் கணபதி அவளை புகழ்ந்துகிட்டே இருந்தான். நகைகள் அணியாமலும் பட்டுப்புடவை கட்டாம இருந்தா கூட அவ தேவலோக கன்னிகை மாதிரி இருப்பதா சொல்லி அவளோட மனசை குளிர வச்சு வீட்டு வேலைகளை செய்ய வச்சான். இவ்வளவு இருந்தும் சாப்பாட்டு விஷயத்திலையும் கணபதி கஞ்சதனத்தையே காட்டினான். சோளம், கம்பு, ராகின்னு எதையாவது சமைக்க சொல்லி ஏதாவது ஒரு கீரையை மசிச்சு போடும்படி அவன் பார்வதி கிட்ட சொன்னான். அது உடம்புக்கு நல்லதுன்னும் அந்த உணவை சாப்பிட்டா வைத்தியர்கிட்ட போக வேண்டி வராதுன்னு அவன் சொல்லி வந்தான். என்ன செய்வா பாவம் பார்வதி, விதியேன்னு தன்னோட கணவன் சொன்னதை சமைச்சு வேண்டா வெறுப்பா அது சாப்பிட்டு வந்தா. இந்த நிலையில எந்த தேவதையாவது வந்து தன்னோட கணவனோட மனச மாற்றக்கூடாதான்னு பார்வதி ஏங்கி வேண்ட ஆரம்பிச்சா. ஒரு நாள் கணபதி ஏதோ ஒரு வேலையா போயிட்டு உச்சி வேலைக்கு தன்னோட வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு ஒரே பசி. பார்வதியை கூப்பிட்டு சாப்பாடு போடும்படி சொன்னான். அவளும் ஏதோ யோசிச்சுக்கிட்டே பரிமாறினா. அப்போ கணபதி என்ன யோசனைன்னு கேட்டான். அவளும், நேத்திரவு ஒரு அதிசய கனவு கண்டேன். அதுல பார்வதி தேவி தோன்றி நாளைக்கு நீ ஒரு பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போட்டா உன்னோட கணவனுக்கு பணம் வந்து குவியும்னு சொன்னா.
அதனால இன்னைக்கு நான் சாப்பிடாம இருந்து அந்த என்னோட சாப்பாட்டை ஒரு பிச்சைக்காரனுக்கு போடலாம். நீங்க என்னோட சாப்பாட்டை யாராவது ஒரு பிச்சைக்காரனுக்கு போட்டுட்டு வாங்கன்னு சொன்னான். கணபதியும் தன்னோட மனைவியை புகழ்ந்துகிட்டே அவ கொடுத்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரனை தேடி போனான். ஓரிடத்துல அடர்ந்த செடிகளுக்கு இடையே யாரோ முக்கி முணுகிறது அவன் காதுல விழுந்தது. அங்க போய் பார்த்தப்போ உடல் ஒட்டிய பிச்சைக்காரன் ஒருத்தனை அவன் பார்த்தான். அவனை பத்தி ஊரார் பேசி வந்ததை கணபதி கேட்டிருந்தான். அவன் ஒரு நாள்ல ஒரு வேளை தான் சாப்பிடுவானா. அதுவும் ஒரு வீட்டுல கேட்டு வாங்குற உணவு மட்டும்தான் சாப்பிடுவானா. யாராவது காசு கொடுக்க முன் வந்தா அதை வாங்கிக்க மாட்டானா. அதனால அவன் எந்த வீட்டு முன்னாடி நின்னாலும் அந்த வீட்டுக்காரன் உடனே சாப்பாட்டை போட்டுடுவான். அவன் அதை சாப்பிட்டா அந்த வீட்டுக்காரனுக்கு நல்லதே நடக்கும்னு அந்த ஊரார் நம்பினாங்க. அந்த பிச்சைக்காரன் அது வரைக்கும் கணபதியோட வீட்டு முன்னாடி நின்னு பிச்சை கேட்டதே கிடையாது. அன்னைக்கு பிச்சைக்காரனோட மேல் துண்டு வேகமா வீசின காத்துல பறந்து போனோன்னு அவன் அதை பிடிக்க ஓடி கீழே விழுந்துட்டான். அப்போ அவனோட கால் சுலுக்கிக்கிட்டு அதனால வலி பொறுக்க முடியாம அவன் முனகிக்கிட்டு இருந்தான். அப்பதான் கணபதி அங்க வந்தான். அவனை பார்த்தோன்னே அந்த பிச்சைக்காரன், பசியா இருக்கு, ஏதாவது சாப்பிட கொடுங்க, சாப்பிட்டுட்டு மெதுவா எழுந்து எப்படியாவது நடந்து போறேன்னு சொன்னான். கணபதியும் பிச்சைக்காரன் கிடைச்சானேன்னு மகிழ்ந்து தான் கொண்டு வந்த சாப்பாட்டை அவனுக்கு கொடுத்தான். அந்த பிச்சைக்காரன் அதை வாங்கி ஒரு வாய் போட்டோன்னு, இது சாப்பாடா, இதையா நீ சாப்பிடுற, ஒரேடியா கசக்குதேன்னு சொன்னான். கணபதியோ, இது உடல் நலனை பாதுகாக்கிற உணவு, இப்படி இதை தயாரிக்க நானே என்னோட மனைவிக்கு சொல்லி கொடுக்கறேன், இதை தயாரிக்க செலவும் குறைவு, உடம்புக்கும் நல்லதுன்னு சொன்னான். அந்த பிச்சைக்காரனும், இது வரைக்கும் நான் இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட்டதே இல்லை, இப்படிப்பட்ட உணவையா நீங்க தினமும் சாப்பிடுறீங்கன்னு கேட்டான். ஆமாம்னு கணபதி சொன்னோன்னே கொடுத்த சாப்பாட்டை எரியக்கூடாதுன்னு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சான். அதுக்கப்புறம் அவன் மெதுவா நொண்டிக்கிட்டே அங்கிருந்து போனான். மறுநாள் கணபதி சாப்பிட உட்காந்தப்போ பார்வதி ருசியான பதார்த்தங்களை பரிமாறினா. இதை பார்த்த கணபதி அலறி, இதை நீ எப்படி செஞ்ச, இதுக்கான சாமான்கள் எங்க கிடைச்சது, உன்னோட பிறந்த வீட்டுல இருந்து அனுப்புனாங்களான்னு கேட்டான். அவளும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உடல் ஒட்டிய பிச்சைக்காரன் இதை நம்ம வீட்டு வாசல்ல நான் வேண்டான்னு சொல்லியும் வச்சுட்டு போனான். ஒருவேளை ஒரு தேவதை தான் இவற்றை அவன் வாயிலா அனுப்பியிருக்குமோன்னு நினைச்சேன்னு சொன்னான். அதை கேட்ட கணபதி பிச்சைக்காரன் வேற யாருக்காவது உணவு கொடுத்தானான்னு விசாரிக்க வெளியில போனான். அப்போ பல பேர் அந்த பிச்சைக்காரன் அதிசயமா இன்னைக்கு பல வீடுகள் முன்னாடி நின்னு சாப்பாடு வாங்கிக்கிட்டதோட காசு கொடுத்தாலும் அதையும் ஏத்துக்கிட்டு போனான்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இல்லாம திடீர்னு பிச்சைக்காரன் ஏன் இப்படி மாறினான்னு தெரிஞ்சுக்க கணபதி அவனை தேடி போனான். ஊர் எல்லையில அந்த பிச்சைக்காரன் ஒரு புளிய மரத்தின் கீழே உட்கார்ந்துருக்கிறத பார்த்து அவன் பக்கத்துல போய் ஏன் இந்த மாற்றம்னு கேட்டான். அவனும், நான் ரொம்ப பசியோட இருந்தப்போ எனக்கு உணவு கொடுத்தீங்க, அதுக்கு உங்களுக்கு கடன்பட்டவன்னா. ஆனா நீங்க சாப்பிடுற உணவை பார்த்தோன்னே உங்க மேல பரிதாபம் ஏற்பட்டது. அதனால பல வீடுகள்ல பிச்சை எடுத்து அதனால தின்பண்டங்களை வாங்கி உங்க மனைவி கிட்ட கொடுத்தேன். இனி தினமும் இப்படியே செய்வேன், நீங்களும் தினமும் ருசியான உணவை உண்ணலாம்னு சொன்னான். இதை கேட்ட கணபதி திகைச்சு போனான். பிச்சைக்காரனுக்கு ஒருவேளை சாப்பாடு போட்டதுக்கு அவன் அதுக்கு நன்றி கடனா விருந்து சாப்பாடே போட்டான்.
பிச்சை எடுத்து தர்மம் செய்யறான். ஆனா பணமும் சொத்தும் நிறைய இருந்தும் தானும் நல்லா உண்டு உடுத்தாம தன்னோட மனைவியையும் அப்படியே இருக்க செய்யறது தவறுன்னு அவனுக்கு தெரிஞ்சுது. அப்போதுல இருந்து அவன் கஞ்சத்தனம் ஒழிஞ்சு மனசு மாறினான். பிச்சைக்காரனும் முன் போல ஒரு வீட்டுல இருந்து மட்டும் பிச்சை பெற்றான். கணபதி வீட்லயும் அவனுக்கு பிச்சை கிடைச்சது.